Tea and biscuit சாப்பிட்டா உடலில் என்ன நடக்குது என்று தெரியுமா? டீயும் பிஸ்கட்டும் எல்லாரும் தினமும் சாப்பிடுற ஒரு பழக்கம். ஆனா இதுதான் உடலுக்குள் பெரிய பாதிப்பு என்று தெரியுமா? இது ஹார்ம்லெஸ் காம்போ இல்லை, உடலுக்குள் அமைதியாக நடக்கும் சேதம், மிக ஆபத்து. இங்கதான் முதல் பெரிய பிரச்சனை ஆரம்பம். பிஸ்கட்டில் இருக்கும் மைதா, சர்க்கரை டீயின் சூடு சேர்ந்தவுடன் வயிற்றுக்குள் ஒட்டி கொள்ளும் கலவையாக மாறிவிடுகிறது. இதை குடல் உடனே ஜீரணிக்க முடியாம திணறுகிறது. ரத்தத்தில் சர்க்கரை திடீரென உயரும். டீ அண்ட் பிஸ்கட் சேர்த்து சாப்பிடும் 5 நிமிடத்திற்குள் டீயில் இருக்கும் கெப்பின் பிளஸ் பிஸ்கட்டில் இருக்கும் சர்க்கரை கூடி சேரும் போது ரத்தத்தில் சர்க்கரை இடி வேகத்தில் உயர்ந்து விடுகிறது. அதனால்தான் இன்னும் ஒரு பிஸ்கட் வேணும் என்ற ஆசை உடனே வருகிறது. நீங்கள் சாப்பிடுறது சத்தல்ல, வெறும் வெறுமை. பிஸ்கட்டில் புரதம் இல்லை, நார்ச்சத்து இல்லை, வைட்டமினும் கிடையாது. உடலுக்கு எந்த நலனும் தராது. ஆனா கொழுப்பு மட்டும் உடலில் சேர பயன்படும். தினசரி பழக்கத்தின் ஆபத்து இது. தினசரி பழக்கமாகிவிட்டால் உடலே அமைதியாக அழிவை சந்திக்க செல்லுகின்ற ரீதியில் தான் இது இருக்கிறது. டீ பிளஸ் பிஸ்கட் தினமும் சாப்பிட்டால் அஜீரணம், அமிலத்தன்மை, வாயு பிரச்சனை, வயிற்று வீக்கம், சர்க்கரை ஏற்ற இறக்கம், மேலும் நீண்ட நாளில் உடல் இன்சுலின் பேசாமல் போகும். ஆதலால் டீ பிளஸ் பிஸ்கட் ஒரு குழந்தை போல தோன்றினாலும் உடலுக்குள் மெதுவான நச்சு போல் செயல்படுகிறது. வாரத்தில் 2-3 தடவை குறைத்தாலே பெரிய மாற்றம் பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. Thank you friends.